இதோ வருகிறேன் வருகிறேன் என உறுத்தி கொண்டிருந்த அழுகை குபுக்கென்று குதித்து வாய் வழியாக வந்துவிட்டது ஓவென ஓசையோடு. அப்பாவை பார்க்க பார்க்க எனக்கு மிரட்சியாக இருந்தது. டோமிக்கு போட்ட சாப்பாட்டை விளையாட்டுக்கு பிடுங்குவது போல் செய்தாலும் உர்ரென்று உருமி விகார வெறியுடன் முகத்தை காட்டி பயமுறுத்துமே, அது மாதிரி தான் இருந்தது அப்பாவின் முகம். சின்ன வித்தியாசம்தான். டோமிக்கு மீசை மட்டும் இருக்கிறது, அப்பாவுக்கு மீசையோடு கொஞ்சம் குறுதாண்டியும் இருந்தது. அம்மா மட்டும் லேசுப்பட்டவங்களா என்ன? அப்பாவுடன் குடும்பம் நடத்துவதற்கு அவரும் தனது சக்தியெல்லாம் ஒன்று திரட்டி கோதாவில் இறங்கியிருந்தார். எப்போதுமே அப்பா கத்தினால் அழுது கொண்டே ஓடி அம்மாவின் மடியில் முகத்தை புதைத்து கொண்டு விடுவேன், நிலைமை சீராகிற வரைக்கும். ஆனால் இன்று அம்மாவுக்கும் அந்த விகார தோற்றம் வந்துவிட்டதே. நான் எங்கு போய் சாந்தி தேட என தெரிந்தபாடில்லை. இருவருக்கும் தூரமான எனக்கு பாதுகாப்பு என உறுத்தி கொண்ட வீட்டு வாசலிலேயே நின்று கொண்டிருந்தேன். சண்டை முடிந்தால் உள்ளே வர, அல்லது சண்டை முற்றினால் வெளியே ஓட. சிவன் சாமி மாதிரி வெறியோடு ஆடினார் அப்பா. பார்வதி சாமி மாதிரி கண்களையெல்லாம் உருட்டி உருட்டி வாயை பிளந்தார் அம்மா. அந்த காட்சிகள் மட்டுமே எனக்கு 1000 செய்திகள் சொல்லின. இதையெல்லாம் ஏதோ பழைய சாமி படத்தில் தான் பார்த்திருக்கிறேன். ஆனால் அவர்கள் வீசிக்கொண்ட வார்த்தைகள் என் காதுகளுக்கு விளங்கினாலும் மூளைக்கு மட்டும் விளங்க மாட்டேன் என்றது. நீங்க இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா அப்புறம் நானும் புனிதாவும் சங்கீதாவும் ஆத்துல குதிச்சு செத்து போயிடுவோம் என்றார் அம்மா. எனக்கு கொஞ்சம் நேரத்தில் திக்பிரமையை பிடித்து விட்டது. அடக்கடவுளே, நான் என்னத்த கண்ண, என்னையும் சேர்த்து கொண்டு தண்ணீரை விழுந்து சாகிறேன் என்கிறாரே. முதலில் அம்மாவிடம் இருந்துதான் தப்பிக்க வேண்டும் என தோன்றியது. எங்கள் வீட்டுக்கு வருகிற சாலையோரத்தில் இருக்கிற அந்த சாக்லேட் நிற ஆற்றை அம்மா சொல்கிறார். ஐ, அந்த ஆற்றில்தான் இந்த தாமானில் இருக்கிற எல்லாரும் குப்பையை கொண்டி கொட்டுகிறார்கள். கருமம் கருமம், அதில் போய் விழுந்தால் நாத்தம் தாங்காமலே செத்து விடுவேனோ? அம்மா சொல்லி முடிப்பதற்குள் அப்பா அவசர கட்ட சவால் விட்டு விட்டார். அதுதான் சில தடவை கண்டு பழகி போன சங்கதிதான். பெருசா பேசுடி, ஆனா எதையும் செஞ்சிடாத. செத்து தொலைஞ்சாலாச்சும் சனிய விட்டுருச்சேன்னு நிம்மதியா இருப்பேன். அதுவரை மட்டும்தான் எனக்கு விளங்கியது. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு வினோதமான வார்த்தையை சொன்னார் அப்பா. அது என்னவென எனக்கு விளங்கவில்லை. அநேகமாக ஏதோ கெட்ட வார்த்தையாக தான் இருக்கும். நான் சங்கீதாவை நாயே பேயே என திட்டினால் மட்டும் வாயிலே பட்டென்று அடிக்கிறார் அப்பா. இப்போது அவர் மட்டும் உயர் ரக கெட்ட வார்த்தை பேசலாமா? இது என்ன நியாயம்? இருக்கிற பயத்தில் அந்த வார்த்தையை மூளை உள்வாங்காமல் தப்பிக்க விட்டிருந்தது. என்ன வார்த்தையாக இருக்கும்? சரி, இனிமேல் எல்லாவற்றையும் உன்னிப்பாய் கேட்கலாம். ஆம், என்னென்ன இழிச்சவாய்ன்னு நினைச்சிங்களாக்கும்? சுலபமா செத்து போயிட்டு அந்த சிறுக்கியோட சந்தோஷமா குடும்பம் நடத்த விட்டுருவேனா நானு? அதுதான் இந்த ஜென்மத்துல நடக்காது. சிறுக்கியா? அந்த சொல் எனது சொல்லகராதிக்கு அந்நியப்பட்ட சொல். ஒருவேளை இதுவும் கூட கெட்ட வார்த்தையாக இருக்கலாம். அதை மறக்கக்கூடாது. சங்கீதாவோடு சண்டை போடும்போது இந்த மாதிரியான புதிய வார்த்தைகள் எல்லாம் நமக்கு தேவைப்படும். அப்போதுதான் நான் எல்லா சண்டையிலும் நானே ஜெயிப்பேன். சுவற்றில் கழற்றி மாட்டப்பட்டு வைத்திருந்த நீட்டுக்கால் சுழுவாலிலிருந்து வார்பட்டை ஆவேசமாக உருவினார் அப்பா. எனக்கு தெரிந்துவிட்டது அம்மாவுக்கு இன்று பயங்கரமான அடி இருக்கிறது என்று.
அம்மா அப்பா வார்பட்டையை பார்த்தாலே எனக்கு பல வகை பயங்கள் எல்லாம் வந்துவிடும். அடுத்த நிமிடம் சாவு வந்து காவு கொண்டு போய் விடுவது போன்ற உணர்வுகள் தான் அவையெல்லாம். அது மட்டும் சண்டையின் வேகத்தில் கிழிந்து போனால் அவ்வளவுதான். ஏற்கனவே போன தடவை 2ஆம் ஆண்டு மலாய் பாடநூல் கிழிந்ததற்கு மேனகா டீச்சர் ரோத்தான் அடி கொடுத்தது இன்றும் நினைவில் இருந்தது. சண்டைக்கு நடுவே புகுந்து அந்த பாடநூலை எடுக்க ஓடினால் அப்புறம் கிழிவது நானாகத்தான் இருக்கும். ஒருவேளை புத்தகம் தப்பித்துக் கொள்ளலாம். அதை காப்பாற்ற போய் அப்பாவிடம் அடி வாங்கி விட்டு வருவதை விட கிளிய வைத்துவிட்டு டீச்சரிடமே அடி வாங்கி கொள்ளலாம். டீச்சர் எவ்வளவோ வேல். உன் மூஞ்சியும் முகரையும் பாரு என அப்பாவின் உச்சகட்ட கோபம். இதெல்லாம் பார்த்துட்டு எத்தனை காலத்துக்கு குப்பை கொட்டுறது? சண்டாளி, சகிக்க முடியலடி உன்னை பார்க்க என்றார் அப்பா. இந்த முகரைய பார்த்து பார்த்து தானே கட்டுனீங்க, இப்ப மட்டும் என்ன வந்துச்சு என அம்மா பதில் கேள்வி கேட்க, அடித்தாலும் புண்ணியமில்லை என்றோ எனக்கு புரியாத வேறு ஏதோ காரணம். ஓங்கி வார்பட்டையை கீழே இறக்கிய பின் வீசி எறிந்தார் அப்பா. எரியப்பட்ட வார்பட்டை என்னை நோக்கி பாய்ந்து வர நான் யோசிக்காமலேயே என் உடல் அந்த சிறுக்கியிடமிருந்து தப்பித்து கொள்ள துடிதுடித்தது. சிறுக்கி என்ற சொல் இங்கே பொருந்தி பார்த்ததில் சரியாகப்பட்டது எனக்கு. அப்பா வேகமாக வாசலை நோக்கித்தான் வந்தார். அடுத்தது எனக்கு தான் அடிவிழப் போகிறது என்று எனக்கு தோன்றியது. எனக்கு மட்டும் அல்ட்ராமேன் சக்தி இருந்திருந்தால் அப்பாவை மக்கு மக்கென்று குத்தி தள்ளி இருப்பேன். உண்மையில் அப்பாவை பார்க்க அல்ட்ராமேன் படங்களில் வரும் வினோத பூதங்களில் ஒன்றை போல்தான் இருந்தார். பார்த்தாலே அருவருப்பும் திகிலும் அப்பிக்கொண்டது மனதில். வாசலின் வலது பக்க கதவிற்கு அடியே ஓடி சென்று ஒளிந்து விடலாம் என தோன்றியது. ஆனால் முடியவில்லை. அதன் பக்கமாக நகர்ந்து சென்று பம்மிக் கொண்டேன். அங்கே அலமாரி ஒன்று சப்பாத்தி கலையின் மூலையில் இருக்கும். அதிர்ஷ்டம் இருந்தால் அப்பாவின் கண்களில் சிக்காமல் போவேன். முதுகு வார்ப்பட்டையிலிருந்து தப்பிக்கும். ஐயையோ, மறுபடியும் அப்பா இங்கேதானே வருகிறார். எனக்கு கை கால்கள் விடவிடவென நடுங்கிக் கொண்டிருந்தன. கண்களை பாயம் தெளித்த கண்ணீர் பெருகி விழித்திரையை மறைத்து கொண்டன. பற்களை இறுக்கமாக கடித்து கொண்டேன். எந்த நேரமும் அடி விழலாம். முன்கூட்டியே மூச்சை டம் பிடித்து கொள்வதுதான் நல்ல முற்போக்கு சிந்தனை. நல்ல வேளை அப்பா என்னை முறைத்து பார்த்தாரே ஒழிய என் கிட்ட கூட வரவில்லை. சப்பாத்தை மட்டும் எடுத்து போட்டுக்கொண்டு மோட்டாரில் ஏறி சொய்யென கிளம்பி போய்விட்டார். ச்ச, வெளியே போக சப்பாத்து போட்டுத்தானே ஆக வேண்டும். அதை எடுக்கத்தான் இங்கே வந்திருக்கிறார். எது எப்படியோ இன்னைக்கு தப்பித்து விட்டேன். அப்பா வீட்டில் இல்லாத நேரம்தான் எனக்கு சுதந்திர காலம். ஓடி சென்று வாசல் பக்கமாக விழுந்த அந்த வார்ப்பட்டையை மிதி மிதி என மிதித்தேன். பிறகு அதை கையில் எடுத்துக்கொண்டு பக்கத்து காலி வீட்டுக்கு சென்று அதை தூக்கி வீசி விடலாம் என முடிவோடு எடுத்துக்கொண்டு கிளம்பினேன். அங்கே ஏற்கனவே நான் வீசி வைத்திருந்த சில பெல்ட்டுகளும் ரோத்தான்களும் அப்ப கரண்டி ஒன்றும் எழுந்து மீண்டும் வீட்டுக்குள் வர முயற்சி ஏதும் செய்திருக்கவில்லை என்பதை உறுதி செய்து கொண்டேன். இப்போது எனக்கே வீட்டுக்கு போக பயமாய் இருந்தது. உள்ளே அம்மா இருக்கிறார். இத்தனை நாள் நல்லவர் என நினைத்திருந்த அம்மா என்னை கொண்டு போய் குப்பை போடுகிற அந்த சாக்லேட் கலர் ஆற்றில் வீசி எறிந்து விட்டாள். முன்னமே அப்பாவிடம் சவாலெல்லாம் விட்டாரே, இப்பொழுது அந்த சவாலையெல்லாம் நிறைவேற்றி கொண்டால் என்ன செய்வது என்பதை அறிந்த மனம் படபடத்தது. இருந்தும் என்ன செய்ய, வீட்டுக்கு போய்த்தானே ஆக வேண்டும்.
இப்போது கொடுமையான பசி. கடிகாரம் வீட்டுக்குள்ளே இருக்கிறது. எட்டி மணியை பார்க்க கூட பயமாய் இருந்தது. சரி, ஒருவேளை அம்மா ரொம்ப நெருங்கி வந்தால் அதுக்கப்புறம் ஓடிவிடலாம். எனக்கு சோறு மட்டும்தான் இப்போதைக்கு முக்கியம். சங்கீதா மட்டும் முன்கூட்டியே சாப்பிட்டு விட்டு நன்றாக தூங்குகிறாள். வீட்டுக்குள் நுழைந்தேன். அம்மாவை காணோம். நேராக சமையல் கட்டுக்கு போய் சோத்தை அள்ளி போட்டு தின்றேன். அம்மா சமையல் கட்டுக்கு முன்னிருக்கும் அறை ஒன்றில் ஏதோ செய்து கொண்டிருக்கும் ஓசை கேட்டது. போய் சென்று என்ன செய்கிறார் என பார்க்கலாம் என்றால் மீண்டும் பயம். ஆனால் அதையெல்லாம் அனுமானம் செய்கிற திறன் இல்லாத பட்சத்தில் அதை ஒரு பொருட்டாக மதிக்காமல் வயிற்று பசிக்கு பதில் சொல்லி கொண்டுதான் இருந்தேன். பசி தீர்ந்ததும் கையை கழுவிட்டு ஓடி சென்று சங்கீதாவின் பக்கத்திலேயே நானும் படுத்துக்கொண்டேன். அப்பா வந்தால் தூங்குவது போல நடித்து தப்பித்துக் கொள்ளலாம். அப்பா திரும்பி வரும் நேரம் வேறு சரியாக தெரியவில்லை. நடிப்புக்காக தூங்க சென்று பின் அசதியில் உண்மையாகவே தூங்கி போய்விட்டேன். மீண்டும் எழுந்தபோதுதான் தெரிந்தது மாலை மணி 6:30 நெருங்கி கொண்டிருந்தது. அப்பா வீட்டுக்கு வந்தாரா என பார்க்க ஆவல் பதறி போய்விட்டது. இந்த நேரத்துக்கெல்லாம் நான் குளித்து விட்டிருக்க வேண்டும். அதற்கு பின் பூஜைக்கு பூக்களை பறிக்க வேண்டும். அவற்றை நீரில் அலசி சாமிக்கு போட்டு விளக்கேற்ற வேண்டும். குறைந்தது 5 சாமி பாட்டுகளாவது பாட வேண்டும். இல்லையானால் அப்பா மீண்டும் ஆரம்பித்து விடுவாரே. வேக வேகமாக குளியல் அறைக்கு ஓடினேன். அம்மா அப்போதுதான் குளித்துவிட்டு வெளியே வந்திருந்தார். அம்மாவை பார்த்ததும் எனக்கு தூக்கி வாரி போட்டது. அம்மாவா இது? எப்போதும் முன்னேற்றியில் முடி ஆரம்பிக்கும் இடத்திலிருக்கும் முடி எதுவுமே காணவில்லை. வலித்து இறுக்கமாக சீவி பின்னால் அந்த முடிக்கொத்துகளை கொண்டு போய் சேர்த்து சடை கட்டியபடி இருக்கும் அவருடைய தலை சீவல். அம்மாவின் தலையை இருட்டி பார்த்தால் முடி இருப்பதே தெரியாது. மொட்டை மண்டை மாதிரி வலித்து சீவி கிடக்கும். அப்பேற்பட்ட முடியை வெட்டி வைத்து விட்டாரே. நெற்றியின் எல்லை பகுதி முடியை ஒரு கொத்தாக எடுத்து கொஞ்சம் கட்டையாக வெட்டி அதை இடமிருந்து வலமாக கொஞ்சம் எடுப்பாக திரிந்தார். இடுப்பை தொட நெருங்குகிற அளவு இருக்கிற முடியும் தோள்பட்டை வரை சுருங்கி போய் விட்டிருந்தது. எங்கே சென்றது? தூங்கி எழுவதற்குள் இப்படி ஒரு மாற்றமா? என்னால் முடி இப்படி ஆயிருச்சே என கேட்டேன். என் ஆச்சரியத்துக்கு பதில் தேடா. அம்மா இப்படி சொன்னார். பழைய மாதிரி இருந்தா உங்க அப்பனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. கொஞ்சம் வேற மாதிரியே இருக்கணும்டி அந்த ஆளுக்கு. அதான் முடி ஸ்டைலையும் மாத்திருக்கேன். இந்த ஆளு முகரைக்கு இது கூட பத்தலைனா அப்புறம் இருக்குது. எனக்கு சரியாக புரியவில்லை அம்மாவின் புலம்பல். ஆனால் அம்மாவை பார்க்க பாவமாக இருந்தது. அந்த சாக்லேட் கலர் அல்லூல் பற்றிய பயத்தில் பாதி காணாமல் போய்விட்டிருந்தது. எதையாவது செய்யுங்கள், எனக்கென்ன? எது எப்படியோ அப்பா வருவதற்குள் நான் முதலில் குளித்துவிட்டு பூப்பறிக்க போக வேண்டும். மணியாகிவிட்டது. 2 நாட்களாய் அம்மாவும் அப்பாவும் அவலமாக பேசிக்கொள்ளவில்லை. அன்று நான் பள்ளி முடிந்து வீட்டுக்கு வருகிற போதுதான் பார்த்தேன் மீண்டும் 2 பேரும் பேசிக்கொண்டதை. அப்பா செல்லமாய் அம்மாவின் திருத்தம் பெற்ற முன்னேற்றி பகுதியில் கொத்தி முடியை நீவி விட்டபடி சிரித்து கொண்டிருந்தார். அம்மாவும் தலையை குனிந்து சிரித்தார் அப்பாவுக்கு தோதாக. எனக்கே ஆச்சரியமாய் போய்விட்டது. அம்மாவா இப்படி?
ச்ச, இரண்டு பேரும் சமாதானமாகி போய்விட்டார்களே என்னவோ. திடீரென எனக்கு ஒரு அற்புதமான யோசனை. அப்பா இனிமேல் என்னை அடிக்காமல் இருக்க வேண்டுமானால், அம்மாவிடம் இப்போது காட்டும் பாசத்தைப் போல என்னிடமும் காட்ட வேண்டுமேயானால் நான் அந்த யோசனையை நடைமுறைப்படுத்தியே ஆக வேண்டும். நேராக ஓடி சென்று புத்தக பையை என்னுடைய அறையில் வீசி எறிந்துவிட்டு விரைந்தேன் அம்மாவின் சமையலறை பக்கத்து அறைக்கு. அம்மாவை போல முடியாவிட்டாலும் ஏதோ என்னால் முடிந்த அளவு கத்திரிக்கோலால் வெட்டி கொண்டேன் என் முடியை. என் நீண்ட சடைப்போட்ட கூந்தலை வெட்டி கொள்ளவும் முன்னெற்றி முடியை திருத்திக் கொள்ளவும் 5 நிமிடம் தானானது. புது நம்பிக்கையோடு அப்பாவின் முன் போய் நின்றேன். ஏனென்று தெரியவில்லை, மீண்டும் அடிதான் விழுந்தது. எனக்கு அடி விழுந்த காரணம் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் கமெண்ட் செய்யுங்க, எதனால் நான் அடி வாங்கினேன் என்று. நண்பர்களே, கணவன் மனைவி வேறு, தந்தை மகள் வேறு. என்னதான் இருந்தாலும் மகள் கொஞ்சம் அடக்க ஒடுக்கமான பிள்ளையாக இருந்தால்தானே அப்பாங்களுக்கெல்லாம் பிடிக்கும். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.